அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பதிமூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் திங்கட்கிழமை, முழு பௌர்ணமி தினம். அமாவாசை நாள் எந்த அளவுக்கு வந்து முக்கியமோ அதே மாதிரி தான் பௌர்ணமி நாளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன தெரியுமா? திங்கக்கிழமை அப்படின்னாவே சிவபெருமான வழிபாடு செய்ய ரொம்ப உகந்த நாள். அதுவும் பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்கனால கட்டாயம் சிவபெருமான்கிட்ட போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நினச்ச காரியங்களை நடத்தி கொடுப்பார். குறிப்பாக அந்த நாளில் யார் ஒருத்தங்க தவறாமல் சிவபெருமான்கிட்ட போயிட்டு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்கிறீங்களோ, நீங்கள் கேட்ட வரத்தை அவர் கொடுப்பார். சொல்லப்போனால் எல்லா தெய்வங்களும் ஒரு வரம் கொடுக்கணுன்னா உங்களுடைய நல்லது கெட்டது, என்ன பாவம் பண்ணியிருக்கீங்க, என்ன புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, இந்த ஜென்மத்தில் என்ன பண்ணியிருக்கீங்க, இல்லை போன ஜென்மத்தில் என்ன பண்ணீங்க, உங்களுடைய அப்பா அம்மா என்ன செஞ்சாங்க, உங்களுடைய முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, இப்படி எல்லாத்தையும் பார்த்து தான் நமக்கு வரம் கொடுப்பாங்க. ஆனால் சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் அது எதையும் பார்க்க மாட்டார். உண்மையான பக்தி இருந்தால் போதும், இவரை நோக்கி நீங்கள் வழிபாடை வச்சா போதும், நீங்கள் கேட்ட வரத்தை கொடுத்துருவார். சொல்லப்போனால் நிறைய அசுரர்கள் எல்லாருமே அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு இவர்கிட்ட தான் வரம் வாங்கிப்பாங்க. இவர்கிட்ட வாங்கின வரம் அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம், மாற்றவே முடியாது. அந்த யமபெருமானுக்கே இவர் தான் அரசர் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு வலிமை வாய்ந்த சிவபெருமானுடைய வழிபாடு இந்த நாளில் சிம்ம ராசிக்கு பலம் சேர்க்குங்கிறத உணர்ந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் கூட சிவபெருமான மனசார நினச்சிட்டு ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க. முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடுங்க. இல்லைங்க என்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொன்னீங்கன்னாக்கா ஓம் நமக்கு சிவாயன்னு சொல்லிட்டு இந்த மந்திர சொல்லியாவது ஒரு முறையாவது உச்சரிங்க. உங்களுக்கு இந்த நிமிஷத்திலே சிவபெருமானுடைய அனுகிரகம் மனசுக்குள்ளே உருவாகும். புரியுதுங்களா? நல்லதே நடக்கட்டும். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும்? அதிகாலையிலேருந்து வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி தீப ஒளியை பார்த்து சிவபெருமானே அப்படின்னு அவரை மனசார நினச்சிக்கிட்டு என்ன நினைக்கிறீங்களோ அதை வேண்டுங்க, கட்டாயம் அவர் கொடுப்பார். முடிஞ்சதுனாக்கா காலையிலே கோயிலுக்கு போயிட்டு வர முடிஞ்சால் போயிட்டு வாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் சிவபெருமானுக்கு வந்து மாலை நேர வழிபாடு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மாலை நேரத்தில் வில்வேலைகளை அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அங்கேருந்து ஒரு கைப்பிடி அளவு வில்வேலைகளை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க, இப்படி பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, இப்படி பணப்புழக்கம் இருக்கக்கூடிய இடத்துல வைங்க, நகை நட்டை வைக்கக்கூடிய இடத்துல வைங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சரிங்களா? உடைய செல்வ செழிப்பு அப்படிங்கிறது மேலோங்கும். வில்வேலைக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதை பற்றி நம்ம பேசணுன்னாக்கா ஒரு வீடியோ பதிவு பத்தாது. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நாளில் சிவபெருமானோட வழிபாடு செய்யணும், இப்படி தான் வழிபாடு செய்யணும். சரிங்களா? ஸோ இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி பொங்கலில் ரொம்ப முக்கியமான நாள், தொடக்கமே இதுதான். நமக்குள்ளே இருக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு வீட்டில் கூடிய தேவையற்ற பொருட்களை ஒழிக்காதீங்க. ஓகேவா? அதையும் தூக்கி போடணும் தான். ஆனால் குறிப்பாக போகியை கொண்டாடுறப்போ உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கஷ்டம், கவலை, கோபம், தாபம் எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. எல்லாத்தையுமே கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. ஒரு மாதிரி புதுமையான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி நல்ல ஒரு தொடக்கத்துக்கு இந்த நாளை பயன்படுத்துங்க. எல்லாருக்கும் போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். கடவுளுடைய பரிபூர்ண அருள் இன்னைக்கு எல்லாருக்குமே கிடைக்கட்டுங்க. செல்வ செழிப்போட, நிறைந்த வாழ்க்கையோட, சந்தோஷத்தோட, குடும்பத்தோட, சொந்த பந்தங்களோட ஒற்றுமையாக வாழ்வோங்க. வாழ்வாங்க வாழ்வோம். சரிங்களா? ஸோ இந்த நாள் ஃபஸ்ட்டு விஷயம், உங்கள் மனசில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க. எது நடந்தாலும் பார்த்துக்கலாங்கிற அளவுக்கு வெற்றி பெறுவீங்க. அடுத்து தந்தை வழியில் இந்த நாளில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் மேம்படுது. குறிப்பாக அந்த நன்னாளில் முக்கிய விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செஞ்சுப்பீங்க. அடுத்த உறவுக்காரங்கிட்ட, சொந்த பந்தங்களை பொறுத்த வரைக்கும் அவங்ககிட்ட எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்பி தான் ஆகணும். ஏன்னா சொந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து தப்பாக இல்லைல்ல. ஒரு சிலர் உங்களுக்கு உதவி செய்வாங்கல்ல, அவர்களால் இந்த நாளில் உங்களுடைய தேவைக்கு தகுந்த உதவிகள் கிடைக்கும், அது தக்க சமயத்தில். அடுத்த பெரியவர்கள்கிட்ட பாராட்டு கிடைக்கும், உங்கள் மனசுக்கு உற்சாகம் கொடுக்கும். அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீங்க. இதன் காரணமாக வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மேலும் தொழிலை பொறுத்த வரைக்கும் துணிச்சலாக செயல்பட்டு தொழிலை விரிவுபடுத்துவீங்க. அந்நிய நாடுகளில் இருந்து பொருளை வந்து ஏற்றுமதி இறக்குமதி செய்து அதிக லாபம் பார்ப்பீங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதனால உங்கள் அந்தஸ்து உயரும். குறிப்பாக கஷ்டமே இல்லாமல் கன்னி பெண்களுடைய மனசை கொள்ளையடிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு காதல் நிலை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. இது பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் தான். காதல் விவகாரத்தில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாளில் காதல் கை கொடுங்க. திருமண யோகமும் இருக்குது. அடுத்து வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் அப்படிங்கிறது இரண்டு மூன்று மடங்கு அதிகமாகவே கிடைக்கும். குடும்பத்திலையும் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டுங்க. குடும்பத்திலேயே எல்லார்கிட்டையும் மனம் விட்டு பேசி மகிழ்ச்சி அடைவீங்க. கடன் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். பழைய கடனை கூட இப்போ இந்த நன்னாளில் உங்களுக்கு வரக்கூடிய பணத்தை வச்சு அடைச்சிருவீங்க. அதே மாதிரி நெடு நாட்களாக நீங்கள் பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்ச ஒருத்தரை நீங்கள் தேடி போகிறதுக்கு முன்னாடியே அவரே உங்களுக்கு தேடி வருவாங்க. அது வந்து உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். அடுத்து வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விஐபிகள்லாம் உங்களுக்கு வாடிக்கையாளர்களாக மாறுவாங்க. அடுத்து உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிங்க நீங்கள் கேட்டதை செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ எல்லா விதங்களையும் இன்றைக்கி வந்து உற்சாகமான நாளாக நீங்கள் உணர்வீங்க. குறிப்பாக பொருளாதார ரீதியாக இன்றைக்கி வந்து உயர்வு இருக்குது. அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இன்றைக்கி வந்து குறையுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மனசில் புதிய தன்னம்பிக்கையும் தெளிவும் ஏற்படும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட இன்னைக்கு வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. நான் செஞ்ச தப்பு தான்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. மேலும் சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். வெளியூர் பயணங்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். குறிப்பாக இன்னைக்கு வந்து மனசுக்கு நிறைவு இருக்கிறதுனால ரொம்ப சாந்தமாக இருப்பீங்க. அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு உற்சாகமான நாள். நினச்சது நடக்கும். குடும்பத்து வகையிலும் சரி, உறவுக்காரர்கள் வகையிலும் சரி உங்களுக்கான கௌரவம் கூடும். அடுத்து வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் சிறப்பாக இருக்குது. மேல் அதிகாரிங்க நீங்கள் கேட்டதை செஞ்சு கொடுப்பாங்க. நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் பணியிடங்களில் கிடைக்கும். கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு அன்பாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. அதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழிலில் நல்லா வளர்ச்சி இருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த விட அதிகமான லாபம் கிடைக்கும். அடுத்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விவசாயத்துறையில் நல்ல வளர்ச்சி இருக்கும். கால்நடை வளர்ப்பில் அதிக லாபம் பார்ப்பீங்க. இவர்களை தொடர்ந்து அரசியல்வாதிகளுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னா, நீங்கள் நினச்ச காரியங்கள் கைக்கூடி வரும். குறிப்பாக அந்த நாளில் உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். செல்வ செழிப்பு மேலோங்குவதனால சொத்து சேர்க்கையும் உண்டாகுது. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இந்த நாள் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். சக மாணவர்கள் மத்தியில் நீங்கள் வெற்றியாளர்களாக வலம் வருவீங்க. படிப்பை தாண்டி விளையாட்டுகள்லையும் ஆர்வம் கூடும். ஆகமத்தில் இந்த நாள் எல்லா வகைகளையும் சிம்ம ராசிக்கு சிறப்பான நாள் தாங்க. மேலும் இந்த நாளில் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது பிரச்சனைகள் குறையக்கூடிய நாள்னு சொல்லலாம். குறிப்பாக பிரச்சனைகளே முழுசாக தீர்வு கிடைக்கும். அடுத்த பண வரவு பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த வகைகள்லையும் பணம் வரும், எதிர்பாராத வகைகள்லையும் உங்களுக்கு இன்றைக்கி பண வரவு இருக்குங்க. மேலும் நினச்சது நடக்கும். தடைப்பட்ட வேலையில கூட வருமானம் கிடைக்கும். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய விருப்பங்களை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. அடுத்த பூரம் நட்சத்திரம் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகுது. பணவரவு திருப்தியை கொடுக்குது. மேலும் அரசாங்க காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். ஒரே வரியில சொன்னாக்க தெளிவை தரக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அனைத்து வகைகளிலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உடன்பிறப்புகள் வழியில அனுகூலமான பலன் உண்டு. மேலும் இந்த நாளில் திட்டமிட்டு செயல்பட்டு அனைத்து வகையிலும் லாபம் அடைவீங்க. வெளியூர் பயணங்களாலேயும் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. இதை தாண்டி நம்ம எல்லாரோட எதிர்பார்ப்பு எங்கே வந்து நிற்கும்? இன்றைக்கி என்னம்மா பணப்பிரச்சனை ஓகேவா, பண தேவை தீருமா, பணம் வந்து வருமா, தொழில் நல்லா இருக்குமா, என்னோடய வேலை நல்லா இருக்குமா, எல்லாமே இப்படி தான் இருக்கும். ஸோ பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும், நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்த்தாலும் சரி, இன்றைக்கி உயர்வு தான். ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ கூலி வேலை செய்கிறீங்களோ இல்லை அரசாங்க உத்தியோகம் பார்க்குறீங்களோ, என்ன வேலை செஞ்சாலும் சரி, என்ன துறைகளில் இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு விஷயந்தான். இன்றைக்கி உங்களுக்கு என்ன தேவையோ பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். பணம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் இன்றைக்கி வந்து உங்களுக்கு நெருக்கடிகளை கொடுக்காது. ரொம்ப ரிலாக்ஸாக இருப்பீங்க. கடன் பிரச்சனைகள் மலையளவு இருந்தாலும் சரி, அது இன்றைக்கி உங்களுக்கு தொந்தரவாக கொடுக்காது. நல்லா இருக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நெருக்கடிகள் எல்லாமே விலகி நிறைவை தரக்கூடிய நாளாக இந்த நாள் கட்டாயம் இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொது பலன்கள் தான். உங்களுடைய தனிப்பட்ட ஜனஜாத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை உணர முடியும். எக்ஸாம்பிள் சொல்லனாக்கா நூற்றுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தாங்க பலித்தமாகும். மீதி இருக்கக்கூடிய அந்த இருபத்தஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு இப்படி தான் இருக்க போகுதுன்னு நம்ம பார்த்துருக்கோம். கடவுளுடைய அனுகிரகத்தினால இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே உங்களை மீறி எதுவும் நடக்க போகிறதில்ல. பாதிப்புகள் இல்லாத இந்நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள். கடவுள் துணை. ஓம் நம சிவாய.